ஹே மக்களே, அப்போ நம்ம போன வீடியோவில் வந்து நம்ம கோழி வந்து எப்போ முட்டை போடும், எத்தனை முட்டைக்கு அப்புறம் அடைப்படுக்குன்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துருப்போம். அப்போ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைக்கோட நம்ம பிகினர்ஸ் டவுட்டில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழி வந்து அடை வந்துருச்சுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, கோழி வந்து அடை வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும். இந்த டவுட்டு பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக வரும். எனக்கு தெரியுன்றவங்க நம்ம வீடியோ தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதுன்றவங்க நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேடம் பார்த்தீங்கன்னா இப்போ அடை வந்திருக்காங்க. போன வீடியோவில் முட்டை போடுறது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மேடம் வச்சு தான் நம்ம ஃபுல் டெமோ காட்டியிருக்கோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த மேடம் நிற்கிற தோரணையே உங்களுக்கு தெரியும், அடை வந்திருக்காங்க. அடை வந்த கோழி இப்படி தான் நிற்கும், அப்படியே மெதுவாக தான் போகும், குடுகுடுன்னு ஓடாது. இந்த மாதிரி சிறகெல்லாம் விரிச்சுக்கிட்டு அப்படி நிற்கும். கோழி வந்து முட்டை முடிஞ்சிருச்சான்னு பாருங்கள். முட்டை போடுறது ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் கோழி இந்த மாதிரி அடைப்படுத்திருக்கும். அடைப்படுத்த கோழி இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஆனால் இவளுக்கு வந்து இன்னும் முட்டை முடியல. இவ 2-3 முட்டை போடுறதுக்கு முன்னாடியே அடைப்படுக்கிற சிம்டம்ஸ் காட்டிடுவா. நான் முட்டை முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடை வைப்பேன். நெக்ஸ்ட் அறிகுறி பார்த்தீங்கன்னா, கோழி நம்ம பக்கத்தில் போனாவோ இல்லாட்டி கோழியை தொட போனாவோ ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். ரொம்பவே ஆக்ரோஷமாக சவுண்டு கொடுக்குற மாதிரி பண்ணும். இப்போ பாருங்கள், இவ சவுண்டு விடுவா, அதே மாதிரி பண்ணும். இந்த மாதிரி ரொம்பவே இதை விட ஆக்ரோஷமாக பண்ணும். இவ வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் ரொம்பவே ரொம்பவே பண்ணிகிட்டு இருந்தா. இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு நம்மளை ஃபுல்லாக பழகிருச்சு. அதனால் அவ்வளோ வந்து சவுண்டு கொடுக்க மாட்டா. இல்லாட்டி கோழிங்க பயங்கரமாக சவுண்டு கொடுக்கும், பக்கத்தில் போக விடாது, தொட விடாது, எதுவுமே பண்ணாது. கொத்த கொத்தமே வரும். இந்த மாதிரி முடியெல்லாம் அப்படியே சிலிர்த்த மாதிரி நின்றுட்டுருக்கும். சில கோழிங்க பார்த்தீங்கன்னா முட்டை முடியறதுக்கு முன்னாடியே இப்படி பண்ணுவாங்க. சில கோழிங்க பார்த்தீங்கன்னா முட்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்படி பண்ணுவாங்க. உங்கள் கோழி வந்து முட்டை முடியுதான்னு பாருங்கள். கோழி வந்து முட்டை முடிஞ்சு 2 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அடை வச்சா போதும். இல்லாட்டி நீங்கள் கோழியை வந்து அடை வச்சுருப்பீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா முட்டை போட்டுட்டு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கோழி வந்து முட்டை முடிஞ்சு ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்கள். 2 நாள் முட்டை போடுறது இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடை வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி கொத்த வரா, எப்படி உட்காந்துருக்கா பாருங்கள். ஆனால் இவளுக்கு வந்து முட்டை இருக்குது, இன்னும் முட்டை முடியலை. முட்டை முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடை வைக்கணும். ஆனால் பாருங்கள், முட்டை முடியாமவே எவ்வளோ கொத்த வர்ற மாதிரி உடம்பெல்லாம் சிலுத்துட்டு நிற்பா. வந்து இப்படி தான் அடை வந்த கோழிங்க இப்படி தான் சிம்டம்ஸ் காட்டும். இது அடை வந்துச்சுன்னா தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிடும் கோழிக்கிட்ட இந்த மாற்றம். எப்படி பார்க்குறா பாருங்களேன் கேமராவை. ஆனால் இவன் வந்து இந்த தடவை நமக்கு பழகுனனால அவ்வளோ சவுண்டெல்லாம் கொடுக்கல. இங்கே பாருங்கள் எப்படி பலூன் மாதிரி நின்றுட்டுருக்கா. அப்போ வந்து நார்மலாக இவளை நீங்கள் போன வீடியோஸில் பார்த்துருப்பீங்க எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு, ரொம்பவே உருண்டு போய் கிடக்கா. அப்போ கோழி வந்து அடை வந்துருச்சுன்னா தெளிவாக தெரிஞ்சிடும், நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த வீடியோவில் நம்ம கோழி வந்து அடை வந்தது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இனி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கோழி அடை எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். அப்போ நீங்களும் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.